நமஸ்காரம். ஓம் மகாசிஷர் குரு அகத்திய குருவே நமக. இன்னைக்கு நம்ம பிரம்மன் யார் அப்படின்ற க தலைப்பு கீழே பார்க்க போறோம். கஜராஜ சுவாமிகள் கேட்குறாங்க, பிரம்மன் என்றால் என்ன, பிரம்ம நிலையை அடையும் முறை என்ன? நம்ம இவ்வளோ நாள் பார்த்தோம் பிறப்புன்னு, அதாவது பரபிரம்மன் பார்த்துருப்போம். இப்போ பிரம்மன் அப்படின்ற விஷயங்களை பார்க்கணும். நம்ம படைப்பை பற்றி பார்த்தோம்னு நினைக்கிறேன். அதில் எப்படி ப சிருஷ்டி சிருஷ்டிச்சிருக்காங்க மனுஷங்களை. மண், கண், அதி மண், கல், மவுண்டைன்ஸ், ரிவரு, லீவ்ஸு, செடி கொடி மரங்கள், எல்லா தாவரங்கள், உயிரினங்கள் எல்லாருக்கும் அது போக இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் கல் மண் அதுக்கு எல்லாத்துக்கும் ஆத்மன் உண்டு அப்படின்னு சொன்ன விளக்கம்லாம் நம்மளுக்கு மிகுந்த அறிவுபூர்வமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். டிஃப்ரென்ஸும் சொல்லியிருந்தாங்க. மனுஷங்களுக்கு மட்டும் மனம் இருக்கு. அந்த மனத்தை வச்சு மனுஷனால ஆஹ் உணர முடியும், தப்பு எது தர்மம் எதுன்னு யூகிக்க முடியும், நல்லது கெட்டது அவன் ஆராய்ஞ்சு நல்ல வழியில போகிறதுக்கு கூட அவனுக்கு அந்த பாக்கியம் இருக்கு. அதனாலதான் மனித பிறவி ரொம்ப ரொம்ப அரிதுன்னு படைப்பின் தலைப்பு கீழே சொல்லியிருந்தாங்க. இப்போ பிரம்மன் யாருன்னு பார்க்கலாம். அப்பனே, பிரம்மன் என்பது என்ன, பிரம்ம நிலையை அடைவது எப்படி என்று பெரியதோர் கேள்வியை நீ இன்று கேட்டு இருக்கின்றாய். நீ கேட்ட தருணமான இது ஒரு சிறப்பான நாளாகும். நீ கேட்ட கேள்வியானது ஞானம் எனும் சிகரத்தில் உச்சி எனப்படும் பிரம்ம ஞானமாகும். இத்தகைய கேள்வி பிராமணன் எனும் அதிலும் பரிசுத்த பிராமணன் ஆஹ் கேள்வியாகும். இத்தகைய கேள்விகளை புராண காலத்தில் பரிசுத்த நிலையை அடைந்த பிராமணன் எனப்படும் நற்குணங்களை படைத்த ஞானத்தை தேடி போகும் நல்லவருக்கு மட்டுமே குருக்கள் காதோடு இந்த ஞானத்தை தான் ஆராய்ந்து எடுத்த சீடர்களுக்கு வழங்கி வந்தனர். இத்தகைய ஞானத்தை சொல்லிக் கொடுக்கும் இடமும் ஊருக்கு அப்பாற்பட்ட காட்டின் அருகில் இருக்கும் கூதிரங்கள், அதாவது குடில்கள் ஆகும். ஆதலால் தான் வேதத்தின் ரூபமான உபனிஷத்களின் ஒன்றான ஆரண்ய உபனிஷத் ஒன்றாகும். இதை ஆரண்ய பிராமண என்றும் அழைப்பதுண்டு. ஆரண்யம் என்றால் காடு என்பது பொருள். காட்டில் தவம் செய்யும் ஸ்தானங்களில் அமைதி சூழ்ந்த சாந்தமான இயற்கை இருக்கும் இடத்தில் இதனை உபதேசம் செய்தார்கள். இனி பிரம்மன் என்றால் என்ன என்பதை உனக்கு நான் அளிக்கின்றேன். கலியுகத்தில் காடு என்றும் இயற்கை என்றும் சூழ்நிலைகள் எளிதாக கிடைப்பதில்லை. இத்தகைய சூழ்நிலையில் நான் இருக்கும் இடத்தை அரண்யம் என்று உன் மனது சாந்தமான சுத்தமான வெண்மையான நிலையை இயற்கை கூடிய உத்தம நிலையாக்கி உனக்கு நான் அருள்கின்றேன். நான் முன்னமே சொல்லியிருந்த போல நம்ம இப்போ போய் காட்டுல போய் உட்காந்து தவம் செஞ்சு ஐயனை அடையிறது அப்படின்றது முடியாத காரியம். காட்டையும் அழிச்சிட்டோம், எல்லாத்தையும் அழிச்சிட்டோம். நம்ம மனசுக்குள்ள கடவுள் இருக்காங்க, அப்படிதானே? அதை நீங்க நம்புறீங்கல்ல? இதயத்தில் அன்பு, சத்தியம், தர்மம் எல்லாம் அதுல வந்து வெண்மையா விரிச்சு நம்ம கடவுளை உள்ள உட்கார வச்சிருக்கோம்னா அதுவே ஒரு பெரிய ஒரு கோவில், ஆஹ் தவம் புரியறதுக்கு சமம் அப்படின்னு நான் நம்புறேன். பிரம்மன் என்பதை எவராலும் ரூபித்து கொள்ள இயலாது. ஏனென்றால் பிரம்மன் எனும் பொருளுக்கு ரூபம் இல்லை. ஆதலால் தான் அரூபம், அதாவது உருவமற்றது என்று கருதப்படுகின்றது. பிரம்மன் பிரம்மம் என்பது களத்திற்கும் வெளிக்கும் அப்பாற்பட்டது. இது மனிதனால் தன் புத்திக்கு எட்டாதது. இது எப்படி என்றால், காற்றுக்கு ரூபம் இல்லை, ஆனால் காற்றினுடைய இயல்பினால் மரங்களும் செடிகளும் தலை முடியும் தான் போட்ட உடைகளும் ஆடுவதை காண்கிறோம். ஆதலால் சலனங்களை வைத்து இது காற்றினால் உருவானது என்ற அறிவை நாம் பெறுகிறோம். இதேபோல் பிரம்மனின் சிருஷ்டியை வைத்து அவன் புரியும் லீலைகளை பொறுத்து பிரம்மன் எனும் பொருள் இருப்பதை உணர்கிறோம். ஆதலால் பிரம்மனை உணர முடிகின்றது, ஊகிக்க முடிகின்றது, நம்ப முடிகின்றது. நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு தான் மட்டும் இருப்பது தெரியும், தமக்கு மேற்பட்டு இருக்கும் பிரம்மனை பற்றி அறிய முடியாது. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்களேன். சில விஷயங்கள் நம்ம அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னதான் கடவுள் நம்பலனாலும் அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்ல வந்து அவங்களோட கேள்விகளுக்கு ஆஹ் முழுமையா ஒரு பதில் பெற முடியாத நிலை கண்டிப்பா வரும்னு நான் நம்புறேன். அப்படி இருக்கிறவங்களுக்கு ஆஹ் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நாம மட்டும்தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு இது இருக்கும். தமக்கு மேற்பட்டு இருக்கும் பிரம்மனை பற்றிய அறிவு எட்ட முடியாதவங்களால. காலமும் பிரம்மனே, விண்ணுலகமும் பிரம்மனே. காலம் என்பது பொதுவாக மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றது. கடந்த காலம், இருக்கும் காலம், வருங்காலம். காலம் கடந்தது என்பது இதுவரை இயற்கையிலும் மனிதன் எண்ணத்திலும் ஆகி போன ஒரு நிகழ்ச்சியாகும். எந்த நிகழ்ச்சி ஆகி போய் விட்டதோ அதை இப்போது பெற முடியவில்லையோ அத்தகைய கடந்து போன காலத்தை வைத்து நிகழ்ந்த காலம் என்று சொல்கின்றோம். நான் எனக்கு ஐயனோட ஆஹ் ஆஹ் உபயோகப்படுத்திருக்கிற வார்த்தைகள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்களேன், ஆஹ் இவ்வளவு அழகா இருக்கு. எந்த நிகழ்ச்சி ஆகி போய் விட்டதோ அதை இப்பொழுது பெற முடியவில்லையோ அத்தகைய கடந்து போன காலத்தை வைத்து நிகழ்ந்த காலம் என்று சொல்கின்றோம். மேபி எனக்கு இது வந்து பெரிய விஷயமா தெரியுது. எவ்வளவு அழகா நிகழ்காலத்துக்கு ஒரு ஒரு குறிப்பா சொல்றாங்கன்னு பாருங்களேன். இது ஐயனோட ஆசி தந்த தமிழ் தானே என்ன. நம்ம வந்து அதை வந்து ஐயனுக்கு வந்து மனமார நன்றி சொல்லணும். வரப்போவதை எண்ணி வெவ்வேறு கற்பனையில் எப்படியெல்லாம் நாம் நினைக்கிறோமோ, இன்னும் நாம் அடையவில்லையோ, எதை நாம் அனுபவிக்கவில்லையோ அதுதான் பின் வரும் காலமாகும். இப்பொழுது நடந்து வரும் காலத்தை நிகழ்காலம் என்று கூறுகின்றோம். சீராக சிந்தித்து பார்த்தால் நிகழ்காலம் என்பது ஒரு பிரம்மையாகும்.
ஆஹ் ஏனென்றால் நீ அனுபவத்தை கொண்டிருப்பதை கொண்டிருப்பதை எண்ணி பார்க்கும் நிலைமைக்கும் ஆன நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சிக்கும் காலம் என்பது கணக்குக்கு எட்டாத ஒரு நொடியில் நிகழ்ச்சிகளை பின்தங்கிவிட்டு முன்காலம் ஆகிவிட்டிருக்கும். உங்களுக்கு புரியுதா? நீங்க என்னதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்களோ அந்த நொடியெல்லாம் ஆஹ் கடந்து கொண்டு போகும்போது உங்களுக்கு இப்ப நிகழ்காலத்தை வந்து ஜஸ்டிஃபை பண்றதுக்கு அந்த விஷயம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. காலத்தின் போக்கை ஈடுகட்ட தெரிந்து கொண்ட மனிதன் கடிகாரம் போன்ற உருவத்தை உண்டாக்கினான். இது அவனுக்கு எட்டிய ஒரு புத்தியால் கண்டுபிடிக்கப்பட்டதாகும். இக்காலத்து மக்களுக்கு தெரிந்ததெல்லாம் வினாடிகள் என்றும் மணிகள் என்றும் தினம் என்றும் மாதம் என்றும் வருடம் என்றும் இருக்கும் அளவுக்கு அடிமையான ஒரு நிலைதான். வினாடிக்கு பின்னாலும் வருடத்திற்கு முன்னாலும் என்பது இக்காலத்து மனிதர்களின் கற்பனைக்கு எட்டாதது. என் காலத்தில் ஞானிகளுக்கு காலத்தின் விதிமுறைகளை புரிந்து கொண்டு யுகங்கள் என்னும் நான்கு பெரிய அளவில் உள்ள காலத்தை பற்றி உலகத்திற்கு எடுத்துச் சொல்லியிருக்கின்றார்கள். இதன் பிரகாரம் இந்த நான்கு நான்கு காலங்களும் ஒன்றை மீறி ஒன்று ஒரு சக்கரம் போல் சுழன்று வந்து கொண்டிருக்கின்றது. சக்கரத்திற்கு ஆதியும் இல்லை, அந்தியும் இல்லை, தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. உங்களுக்கு இது இங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னு தெரியும், புரிதன் புரியுதான்னு தெரியல. ஆஹ் திரேதாயுகம், சத்தியயுகம் அந்த மாதிரி சொல்றாங்க. அந்த யுகங்கள் நான் நான்கு யுகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது பாருங்களேன், அது ஒரு சக்கரம் மாதிரிதான் இருக்கு. இப்பவே நான் ரீசெண்டா ஆஹ் ஒரு விஷயத்துல நான் கேட்கும் போதோ தெரியும் போதோ அன்பாலயம்னு ஒரு சேனல் இருக்கு. ஆஹ் திருவண்ணாமலையில இருந்து அந்த சேனல் ஒளிபரப்பாகுதா இல்லை யாரு தலைமையிடம்னு எனக்கு தெரியல. ஆனா அன்பாலயம் அதுலயும் அகத்தின் ஐயா பெரு அவங்களோட உத்தரவின்படி ஒவ்வொரு விஷயத்த சொல்றாங்க. அப்பம்போது சத்தியயுகம் பிறந்துட்டதா அதுல ஒரு வாக்கியம் இருந்தது. லைக் அந்த மாதிரி சொல்றேன். ஆஹ் எப்பொருளுக்கும் ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை, அக்காலம் இக்காலம் வருங்காலம் என்ற நியமங்கள் இல்லையோ அந்த நிலையில்தான் நாம் சூன்ய நிலை என்று சொல்கின்றோம். எதை காண முடிவதில்லையோ, எதை புரிந்து புரிய வைக்க முடிவதில்லையோ, எதை அனுபவித்து அனுபவங்களை பிறருக்கு சொல்ல முடிவதில்லையோ அதை தான் பிரம்ம பொருள் அல்லது பரபிரம்மன் என்று கூறுகின்றோம். ஆனா இப்ப ரீசெண்டா இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல்ல நிறைய பர்சன்ஸ் வந்துட்டாங்க. ஆஹ் நான் வந்து என்னோட தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணிட்டேன் ஆஹ் அப்படிலாம் நம்ம பாக்குறோம். உண்மைதானே? நம்ம சுத்தி வந்து போலியான அந்த மாதிரி விஷயங்களை பார்த்துருக்கோம். அதுல உண்மை இருக்குதா இல்லையான்னு ஆராய ஆராயிற அளவுக்கு நமக்கு இன்னும் அந்த சக்தி இல்லை. புரியுதுங்களா? அதுவும் இல்லாம எல்லாரும் அப்படி ஸ்பிரிச்சுவலா அவேக்கன் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இப்படி வெளியில சொல்ல மாட்டாங்க, எனக்கு தேர்ட் ஐ ஓப்பன் ஆயிடுச்சு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்கல்ல.
சொல்றேன். இந்த மாதிரி நிறைய வந்துடுச்சுங்க. இப்போ வந்து எல்லாரும் வந்து பக்தி பாதைக்கு கொஞ்சம் கொஞ்சமா திரும்புற ஆஹ் ஒரு ஒரு சின்ன அடி எடுத்து வச்சிருக்கிறதா நான் உணர்றேன். மேலும் இது வந்து பிரம்மாண்டமா எல்லாரும் எல்லா சிறு குழந்தைகள்ல இருந்து இது வெளி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அந்த குழந்தைகள்லாம் நல்லபடி நல் வழியில நடக்கணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஆஹ் மேலும் வந்து இருபது வயசு டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு முப்பது வயசுல இருக்கிறவங்க இதெல்லாம் கேட்கறாங்க அப்படின்னா தன்னோட குழந்தைகளுக்கு கண்டிப்பா அந்த மாதிரி போதனைகளை கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன். அப்படி இருக்கும்போது வரும் ஜென்ரேஷன், வரும் காலங்கள் சீராக ஐயன் எப்படி விரும்புறாங்களோ, அப்படி சொல்றது தப்பு, ஐயனுக்கு வந்து எப்படி நம்ம இருக்க, நம்மளை எப்படி மாத்தணும்னு ஐயனுக்கு தெரியும். அதுக்கு நம்ம முதல்ல ஒரு நல்லபடியா இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட குறிக்கோளா இருக்கணும். அதனால குழந்தைகளுக்கு எல்லாம் நல்ல புத்திகளை சொல்லி கொடுங்க, நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுங்க, தர்மத்தை சொல்லுங்க. இயற்கையை முதல்ல வந்து ஆஹ் அளவுக்கு அதிகமா ஆஹ் அதை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறதோ, ஆஹ் அணு அளவுக்கு அதிகமா வந்து அதை போட்டு சேர்த்து வைக்கிறது, அழிக்கிறது, அந்த மாதிரிலாம் வேண்டாம் அப்படின்ற விஷயங்களை சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுங்க. சாரி, நான் இதை தவறி போயிட்டேன் நினைக்கிறேன். இந்த பிரம்ம நிலையை அடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும், எந்த வழியில் செல்ல வேண்டும், எதை நோக்கி செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் சுருக்கமாக கலியுக ஞானத்திற்கு வேண்டிய அளவில் நான் உனக்கு இப்போது உரைக்கின்றேன். பரபிரம்மனை அடைய வெவ்வேறு வழிகளை வெவ்வேறு சமயங்களில் வெவ்வேறு ஞானிகள் தமக்கு தெரிந்தபடி தம் அனுபவத்தை பொருந்தியபடி வழிபாடுகளாக உலகத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். இதில் முக்கியமான வழிகள் என்றால் பக்தி மார்க்கம், கர்ம யோகம், லய யோகம், ஹட யோகம், ராஜயோகம், ஞான யோகம் என்று எல்லாம் உலகத்திற்கு தந்திருக்கிறார்கள். துவாபர யுகத்தில் மகாவிஷ்ணுவின் ரூபமான கண்ணபெருமான் என்னும் மகா யோகியும் மகா ஞானியும் அக்காலத்து மக்களுக்கு கர்ம யோகம் என்பதை பகவத்கீதையின் மூலம் அரச குலத்து மக்களுக்கும் அப்பொழுது இருந்த மக்களுக்கும் அடுக்கு அடுக்காக எடுத்து உரை நீட்டினார். பின்பு பதஞ்சலி என்னும் மகாயோகி ராஜயோகத்தை தந்தார். ஞான யோகத்தை சிலரால் மட்டுமே அணுக முடிகின்றது. ஞானம் என்ற அறிவினை பெற அவன் நல்ல குலத்தை சாரி அவன் நல்ல குலத்தில் சான்றோர்களில் குடும்பத்தில் பூர்வ ஜென்ம நற்காரியங்களால் பிறந்திருக்க வேண்டும். ஞான யோகம் எல்லாம் யோகங்களும் யோகங்களுக்கும் பெரிது சிரேஷ்டமாகும்.
இங்க பாருங்களேன், நான் இதையும் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இங்கே அருள்தாய் விஜயலட்சுமி அம்மா வந்து இதை எழுதிட்டு இருக்காங்க. யாரு? கஜராஜ சுவாமிகள் சொல்லிட்டு இருக்க சொல்ல சொல்ல தாய் எழுதிட்டு இருக்காங்க. அந்த தாய்க்கு வந்து கை வலிச்சிருக்கு போல. ஐயன் வந்து சொல்றாங்க, கை சோர்வாக இருப்பது போல் இருக்கின்றது, இதை அதாவது சொற்பொழிவை சொல்றாங்க, பின்னர் தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்மளோட கஷ்டங்கள்ல அப்போ ஐயனுக்கு தெரியாமலையா இருக்கும், என்ன சொல்றீங்க? அதனால நல்ல முறைகளா ஆஹ் அவங்க சொன்ன வழிகள்ல நம்ம நல்லபடியா போலாம். ஆஹ் ஐயன் மித்ததை எல்லாமே நல்லபடியா நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. என்ன நம்ம அதுக்கு கீழ்ப்படியணும். முதல்ல வந்து குருவுக்கு நம்ம முதல்ல ஆஹ் பணிவா ஆஹ் பண்போட அடக்கத்தோட இருக்கிறதுக்கு தானே வழிகளை நம்ம தேடணும். அது பண்ணிட்டா கண்டிப்பா வந்து ஐயா வந்து நம்ம கூட எப்பயும் இருக்காங்கங்க, உங்க கூடயே இருக்காங்க. நீங்க நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் இருக்காங்க. ஆனா எப்ப உணர முடியும் அப்படின்னு இருக்குல்ல, எப்ப உங்க கூட பேசுவாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், இருக்கும் நினைக்கிறேன். அப்ப எப்படி பேசுவாங்க? நம்ம வந்து ஹம்பிளா இருக்கிறது அப்பந்தான். ஆஹ் எல்லாரோட கஷ்டங்களையும் ஒரு சின்ன எறும்புக்கு இப்போ ஆஹ் ஏதோ ஆகுதுன்னா கூட தெரிஞ்சு வச்சிருக்காங்க ஐயா. இந்த ஜனத்தை எல்லாம் உலகத்தில் எந்த மூலையில இருந்தாலும் ஐயனை கும்பிடுறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. தாய்லாந்துல இருக்காங்க, மலேசியால இருக்காங்க, ஆஹ் சிங்கப்பூர்ல இருக்காங்க, ஆஹ் கலிஃபோர்னியால அம்மா அனுராதா அம்மா இருக்காங்க. இந்த மாதிரி அங்கங்க இருக்காங்க. அங்கேயும் சில பேர் ஸ்பிரிச்சுவல் பாஸ் ப்ராசஸ்ல இருக்காங்க. அதனால நம்ம வந்து ஆஹ் நம்மளை எப்படி பார்ப்பாங்க, நம்மளை எப்படி தெரிஞ்சுப்பாங்க, ஆஹா கடவுளுக்கும் <laughs> அவங்களுக்கு கீழே தான் நம்ம எல்லாரும். அதனால எதை நினைச்சும் பயப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. ஆஹ் இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமா அமையட்டும்.